இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட விஷயமே மனிதம் நமக்கு அடையாளம், சாதி நமக்கு அவமானம் அப்படிங்கிறதான். உண்மையிலேயே அவமானங்க. அது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல். உண்மையிலேயே இந்த சாதி வந்து உங்களுக்கு எந்த வகையிலையும் உதவ போறதே இல்லை. என்ன எடுத்துக்கங்க, இன்னைக்கு நான் இங்க நின்று பேசுறதுக்கு காரணம் சாதி கிடையாது. தாமஸ் ஆல்வா எடிசனும் லூமியர் பிரதர்ஸும் தான். யாருன்னு கேட்குறீங்களா? சினிமாங்கிற விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்ச ஒரு கரண்ட்டை கண்டுபிடிச்சது தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் வெள்ளைக்காரன்னு தெரியும், ஃபாரினர்னு தெரியும் அவருக்கு. மேபி மதமாக வேணா ஒரு கிறிஸ்டியனாக இருக்கலாம், அதுவும் கூட எனக்கு தெரியல. அவரெல்லாம் நாத்திகரன் தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி லூமியர் பிரதர்ஸ் அவர் தான் வந்து சினிமா வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் கண்டுபிடிச்சாங்க. என்ன டிஸ்கரேஜ் பண்ணது பூரா எங்கள் ஜாதிக்காரன் தான். நம்மளுக்கு கையை கட்டின தூரத்தில் தான் லவ் பண்ண முடியும். சொர்ணக்கார பொண்ணை தான் லவ் பண்ணேன். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கொஞ்சம் வசதியெல்லாம் போய் மாடி வீட்டு ஏழை ஆகிட்டோம். மாடி வீட்டு ஏழைன்னா எப்படின்னா ஜீரோக்கும் கீழே. பிச்சைக்காரனுக்கு வந்து கடன்லாம் இருக்காது. மாடி வீட்டு கடைங்க ஏழைக்கு என்ன பிரச்சனைனா கார் இருக்குது, பெட்ரோல் இருக்காது, ஃபேன் இருக்குது ஓடாது, ரெஃப்ரிஜரேட்டர் இருக்குது ஓடாது. இதுதான் வந்து மாடி வீட்டு ஏழை அப்படின்னு ஒன்றா நம்ம சொந்தக்காரன் கழட்டி விட்டாங்க. என்ன அட இவன் என்னடா இவன்ல இவனுக்கு பொண்ணு கொடுத்து என்ன பண்ண போறோன்னு கழட்டி விட்டாங்க. ஸோ ஜாதி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணல. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு லவ்வும் வரல, யாரும் நம்மளை லவ்வும் பண்ணல. அதுதான் உண்மை.